Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையின் முதன்முறையாக பார்வை குறைபாடுள்ளவர்களால் செயல்படும் கியோச்சி பாத ரிஃப்ளெக்சாலஜி எனும் பாத அழுத்த சிகிச்சை மையம் துவக்க விழா கோவையின் முக்கிய பகுதியான சுக்கிரவார்பேட்டையில் துவங்கப்பட்டது. இதற்கான விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவத்சலம், மகாலட்சுமி நகைக்கடை உரிமையாளர் முத்து வெங்கட்ராம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி கியோச்சி கால் ரிஃப்ளெக்சாலஜி மையத்தை திறந்து வைத்தனர். புதிய சிகிச்சை மையத்தின் செயல்பாடுகள் குறித்து கியோச்சி பாத ரிஃப்ளெக்சாலஜி நிறுவனர் விக்னேஷ் வனிதா ஆகியோர் பேசுகையில், பாத அழுத்த சிகிச்சை முறையை செய்வதால் பதற்றம் மற்றும் மன அழுத்தம், தூக்கமின்மையை குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குவதாக தெரிவித்தனர். குறிப்பாக பெண்களின் ஹார்மோனை சமநிலை செய்வதோடு மாதவிடாய் பிடிப்புகள், அசௌகரியம் மற்றும் மாதவிடாய் சுழற்சியை சீராக்கும் என தெரிவித்தனர். எனவே இந்த பாதமுறை சிகிச்சையால் ஜீரண சக்தியை அதிகரிப்பு, உடல் வலி மற்றும் சோர்வு நீங்குதல் என அனைத்திற்கும் தீர்வாக இருக்கும் என குறிப்பிட்டனர்.
மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர்கிட்ட போகணும். எந்த டாக்டர்கிட்ட போகிறதுன்னு தெரியாது. ஹோமியோபதி டாக்டரா, அலோபதி டாக்டரா, யுனானி டாக்டரா, இல்லை ஆயுர்வேதிக் டாக்டரா தெரியாது. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஒரு குணமாகிறது கொஞ்சம் லேட் ஆகும். வனிதாவும் விக்னேஷும் முத்து வெங்கட்ராமன் சார் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன கிளினிக் ஆரம்பிக்கிறோம், வாங்க துவக்கி வைங்கன்ட்டு. இங்கே வந்து பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. இந்த இன்டீரியர் பார்த்தா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுள் சேர்ஸ். ஒரு நல்ல தொழில் இல்லை இது, இது ஒரு பெரிய சேவைன்னு தான் நான் சொல்லணும். It's not a money making business. They've given employment to totally blind people. கண்ணு தெரியாதவங்களை வச்சு ஒரு அற்புதமான தொழிலை பண்ணுறாங்க. ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிறது ரொம்ப பழைய ட்ரீட்மெண்ட். ஜப்பானில் ரொம்ப ஃபேமஸான ட்ரீட்மெண்ட்டு இந்த கியோச்சின்னு சொல்லி இந்த ஃப்ரான்ச்சைசி பண்ணிகிட்ருக்குறாங்க. மனசில் டென்ஷன், வியாபாரம் இந்த ரோடு பூரா டென்ஷன் இருக்காங்க, ஒரு 1000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேலே.
ஜாஸ்தியாக இருக்கு.
ஸோ உங்களுக்கு டைமே பத்தாது. அதே மாதிரி தான் தூக்கம் வருது, it relax பண்ணுது, பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. நான் ஒரு டாக்டராக இருந்து சொல்கிறேன், இன்ஜெக்ஷன் போடாமல், ஆப்ரேஷன் பண்ணாமல், உள்ள மருந்து சாப்பிடாம பண்ணக்கூடிய இந்த அற்புதமான ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த பர்டிகுலர் சென்டரில் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு நல்ல ஃபுட்டில் தான் பண்ணுறாங்க. காலில் அவ்வளோ நரம்பு இருக்குது. இந்த சோல் ஆஃப் the ஃபுட்டில், பாதத்தில் நம்ம பாத நமஸ்காரம் தானே பண்ணுறோம்.
ஆமாம்.
கோயிலுக்கு போனால் பாத நமஸ்காரம் தானே பண்ணுறோம். இந்த மாதிரி உங்கள் பாதம் எங்கள் வீட்டில் படணும் அப்படிம்பாங்க. அதுதான் மீனிங்கே, அதுதான். அதாவது the people should understand foot is more important. கால் இருந்தால் தான் நடக்க முடியும். காலில் நம்ம வெறுங்காலில் நடக்கும்போது காலில் செருப்பு இல்லாமல் காலில் ஷூஸ் போடாமல் சாக்ஸ் போடாமல் நடக்கும்போது அது ஒரு அக்கு ப்ரெஷர் மாதிரி நடக்குது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கையை வச்சுட்டு நல்ல ட்ரைனிங் எடுத்த 2 டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. இது டெஃபினட்டாக இது கோவைக்கு வேண்டியது தான். ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் வனிதா, வாழ்த்துக்கள் விக்னேஷ், வாழ்த்துக்கள் முத்து வெங்கட்ராமண்ணா. வணக்கம் வணக்கம்.
இருக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து திரு விக்னேஷும் திரு வனிதா அவர்களும் இந்த மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்காங்க. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய கால் பாதங்களை வந்து புத்துணர்வு பெறுது. அங்கே இருக்கிற இரத்த நாளங்களை வந்து தூண்டிவித்து நம்ம உடலில் இருக்கிற அனைத்து இரத்த நாளங்களிலும் ரத்தம் சீராக பாயறதுக்காக இந்த மாதிரி ஒரு முயற்சியை பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, கண் பார்வை அற்றவர்கள் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படித்த பட்டதாரிகள் இவங்க, அவங்கள வச்சு இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாதத்திற்கு ஒரு புத்துணர்வு ஏற்படும் வகையில் இந்த ஒரு சென்டரை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கிளினிக் இது. இது மருத்துவ ரீதியில் இது மிகப்பெரிய பலன். இன்றைக்கி கோவையில் வந்து புகழ்பெற்றது வந்து வணிகம், தொழில்துறை, தயாரிப்புத்துறை. அப்போ இந்த கோவையில் வந்து மிகுதியானவர்கள் வந்து உழைப்பாளிகள், இந்த நிர்வாகத்தை சார்ந்து ஊழியர்களும் உழைப்பவர்களும் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்ப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. காரணம் நேரம் இல்லை. காலையில் எந்திரிச்சா நைட்டு வரைக்கும் உழைப்பு உழைப்பு உழைப்பு, நைட்டு ஓய்வு, பிறகு மீண்டும் அவர்களுடைய தொழிலை துவங்குகிறார்கள். இது அவ்வப்போது இத்தகைய ஒரு இந்த கால் பாதங்களில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களை ஒரு புதுப்பிக்கும் வகையிலே இரத்த ஓட்டம் சீராக அமைப்பதற்கு இத்தகைய ஒரு மருத்துவமனைக்கு வந்து அவர்கள் செய்து கொண்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுடைய ஆயுள் நீடிக்கும், அவர்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து இரத்த நாளங்களும் உறுப்புகளுக்கும் இரத்தம் சீராக செல்லும். எங்கே ஒரு இடத்துல இரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சதுன்னா அந்த இடத்துல வீக்கம் ஏற்பட்டு அந்த இடத்துல வலி ஏற்படும். நிறையா பேருக்கு முட்டியில் வலிக்கும், கால் பாதத்தில் வலி வரும். பல இடங்களில் சில இந்த மாதிரி இரத்தத்தினுடைய இரத்த ஓட்டம் சீராக இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருக்கிற சதை வந்து வீக்கம் அடைந்து அது வலி ஏற்படும். அப்போ இந்த மாதிரி வந்து கால் பாதத்தில் இத்தகைய ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த ஒரு மருத்துவத்தை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட உழைப்பாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வு பெற்று அவர் நீண்ட ஆயுளுடன் மிக ஆரோக்கியமாகவும் ஆர்வமாகவும் அவருடைய பணியை செய்வதற்கு மிக சிறப்பாக இருக்கும். இத்தகைய ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியை அந்த நிறுவனத்தின் தலைவரே வந்து அவர்களுடைய ஊழியர்களுக்கு இதை இலவசமாக செய்து தர வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது மிகப்பெரிய செலவினம் கிடையாது. நீண்ட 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 நேரம் நின்று பணியாற்றக்கூடியவர்கள், நீண்ட நேரம் தன்னுடைய சுமையை எடுத்து பணியாற்றக்கூடியவர்கள், அந்த நிறுவனத்தின் தலைவர் அவர்கள் அவர்களுடைய ஊழியர்களுக்கு இது இலவசமாக இந்த மருத்துவ வசதி செய்து தர வேண்டும். இது அரசு இன்னும் இதை துவங்கவில்லை. இருந்தாலும் நாம் தொழில் அதிபர்களாக நமக்கு இது தலையாய கடமையாக எடுத்துக்கொண்டு நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் அந்த வேலை பணியாற்றக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு இத்தகைய மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.